ம் ம் இவ வேற உச்சி வெயில ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காளே. சீக்கிரம் போடுமா. ஆ? ஓ, ஃபேன் போட்டு இப்படி வேர்க்குதே. இவ ஒருத்தி.
ஏங்க சாப்பிடுங்க.
சாப்பிட்றம்மா. ஐயோ,
என்னங்க என்னாச்சு?
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, 12 மணிக்கு அடிக்கிற வெயிலுக்கு இப்படி சுட சுட சோறு போட்டா எப்படி சாப்பிட முடியும்?
ஏங்க நீங்க தானே சொன்னீங்க சாப்பாடுனா நல்லா சூடா இருக்கணும், அப்பதான் ருசியா இருக்கும்னு.
ஐயோ, அது வின்டர் சீசன்ல சொன்னதுடி, அதை போய் சம்மர் சீசன்ல பண்ணிட்டு இருக்க.
என்னங்க நீங்க சொன்னதை செஞ்சாலும் என்ன திட்டுறீங்க.
ஏ, மூஞ்சி அப்படி வச்சு தொலையாதடி, பார்க்க முடியல. சரி சாப்பிட்டு தொலைகிறேன், போய் தயிர் எடுத்துன்னு வா. அடிக்கிற வெயிலுக்கு மோர் ஊற்றி சாப்பிட்டா தான் நல்லா இருக்கும் போல.
தயிரா? தயிர்லாம் இல்ல, காலி.
காலியா? நேத்தண்டி தயிர் வாங்கிட்டு வந்தேன்.
அதுதாங்க இன்னைக்கு மோர் குழம்பாக்கியிருக்கேன். நீங்க கூட நல்லா சூடா இருக்கு சொன்னீங்களே.
ஏ பைத்தியக்காரி அடி, நீ மோரை மோராவே சாப்பிட்டுருக்கலாமேடி, அதையா நீ சமைச்சு மோர் குழம்பு ஆக்கி வச்சிருக்க? அடியே, என்னடி ரெண்டு காய் தொட்டுக்க வச்சிருக்க?
இல்லைங்க, வெயில் காலத்துல எப்படி மோர் சாப்பிட்டா நல்லதோ அதே மாதிரி தான் இது சாப்பிட்டாலும் நல்லது, அதான் செஞ்சேன்.
இவள ஏங்க பார், வெயில் காலத்தில் வெயில் எப்படி அதிகமாக இருக்குமோ அதே மாதிரி தான் வீட்டில் செலவும் அதிகமாக இருக்கும். இனிமேல் வீட்டில் ஒரு நாளைக்கு ஒரு காய் தான் சமைக்கிற, அதுவும் பாதி தான் சமைக்கிற. மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் இதெல்லாத்தையும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுற. என்னை கேட்காம வெளியே எதுவும் வாங்கவும் கூடாது, பக்கத்து வீட்டுக்கு எதுவும் கொடுக்கவும் கூடாது. புரிஞ்சுதா?
ம்.
புரிஞ்சுதா?
ஐயோ, பக்கத்து வீட்டில் கேசரி செஞ்சாங்களா, அதை கொடுத்து விட்டாங்க. அதை போய் அவங்க கிட்டயே திருப்பி கொடுத்துட்டு வரேன்.
ஏ, நம்ம தான் பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கக்கூடாது, பக்கத்து வீட்டில் கொடுத்தா வாங்கிக்கலாம்.
ஆ.
ம், ஓகேவா?
ம்.
போ, இதை ஆற வச்சுட்டு வா போ.
ம்.
ஏய், கையில் விசிறி வாயில் ஊதி ஆற வைக்கிற, ஃபேனு போட்ட கொன்றுவேன்.
ம்.
போடி, சீக்கிரம் போ. நல்லா குளிர் காலத்தில் சில்லுன்னு சோறு போடுறது, வெயில் காலத்தில் கொதிக்க கொதிக்க சோறு போடுறது.
வெயில்.
ஹலோ, என்னடி?
ஏங்க சுத்தமா முடியலங்க. வரும்போது கொஞ்சம் ஐஸ்கிரீமும் 2-3 பழமும் வாங்கிட்டு வரீங்களா?
ஏண்டி எவ்வளோ தைரியம் உனக்கு, என்னையே காசு செலவு பண்ண சொல்கிற?
ஏங்க நான் என்ன ஏசி ஏர் கூலர் வாங்க சொன்னேனா, இல்ல ஊட்டி கொடைக்கானல்னு டூர் கூட்டு போக சொன்னேனா? பழமும் ஐஸ்கிரீமும் தானே வாங்கிட்டு வர சொன்னேன். ப்ளீஸ் வாங்கிட்டு வாங்க, ப்ளீஸ் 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 ப்ளீஸ்.
ஐயோ, சொன்னாலும் சொல்லுவா, வேணாம். ஆ சரி சரிடி, வெயிடி வாங்கிட்டு வரேன்.
ஏங்க வாங்கிட்டு வந்துட்டீங்களா? ஆ எங்க?
ஆ இந்தாம்மா. பார்த்து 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 மெதுவா. என்ன வெயில்றாப்பா, கச கச கசன்னு.
ஏங்க என்னங்க ஐஸ்கிரீமு பழம் எதுவுமே இல்லை?
என்னம்மா விளையாடுறியா? ஐஸ்கிரீமை கையிலேயே வச்சுட்டு பேக்ல தேடிட்டு இருக்க.
ஆ?